நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆட் பாருங்க, இது வந்து ஒரு பத்திரிகை விளம்பரம். அது மட்டும் இல்லாமல் டிஜிட்டல் மீடியாலையும் இந்த விளம்பரம் வந்து பரவிட்டு இருக்குது. இந்த ஆடை பற்றி தான் ரொம்ப வேதனையான விஷயத்தை தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். இன்னைக்கு நம்ம பாரத பிரதமர் வந்து அவர்கள் வந்து kulasekarapattinam த்தில் வந்து ராக்கெட் ஏவுதளம், ஸ்ரீஹரிகோட்டாவில் இருக்கிற மாதிரி kulasekarapattinam த்தில் ராக்கெட் ஏவுதளத்திற்கான அடிக்கல் நாட்டு விழாவை இன்னைக்கு நடக்குது. இதற்காக திமுகவின் சார்பில் இந்த விளம்பரம் ஒன்று பத்திரிகைகளில் விளம்பரம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த விளம்பரத்தை யார் கொடுக்கான்னு பார்த்தீங்கன்னா அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன் அவர் தான் இன்னைக்கு வெளியிட்டிருக்காரு. இந்த விளம்பரத்தில் என்னடான்னு கேட்குறீங்களா? பிரதமர் மோடி ஓகே, நம்ம வந்து முதலமைச்சர் ஓகே, அவங்க எம்பி ஓகே, பிரதமர் முதலமைச்சரோட மகன் அவர் ஒரு மினிஸ்டருங்கிறதுனால ஓகேன்னு கூட சொல்லலாம். ஏவா வேலும் ஓகே,
அந்த பகுதியோட அமைச்சர் முதல்ல அனிதா ராதாகிருஷ்ணனும் ஓகே.
முக்கியமான விஷயத்தையே மறந்துட்டாங்க. எதுக்காக இந்த விளம்பரம் போடுறோம் என்னன்னு கூட தெரியாத அளவுக்கு இவ்வளவு தற்குறியா இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு விளம்பரம் வந்து சான்றுங்க. இதுல இருக்கக்கூடிய இந்த ராக்கெட் இருக்கு பார்த்தீங்களா, இதை நல்லா கவனிங்க. இதுல உள்ள பேரை கவனிங்க. இந்தியாவில் நடக்குது. இந்தியாவில் ISROன்னு சொல்லக்கூடிய விண்வெளி ஆராய்ச்சிக்கான நிறுவனம் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அடைந்துட்டு இருக்கு. உலக நாடுகளே வந்து பார்த்து பெருமைப்படுற அளவுக்கு இந்தியா வந்து ராக்கெட்லாம் விட்டுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்திய ராக்கெட்டுகளுக்கு பதிலாக சைனாவுடைய ராக்கெட் இது. இது பாருங்க, சைனாவோட பிளாகு, சைனாவோட நேமு, சைனாவோட பிளாக் வச்சு இந்த பக்கமும் இருக்கிறது இந்தியாவோட கிடையாது. நம்ம இந்தியாவில் நடக்குது. இந்தியாவில் ISROன்னு சொல்லிட்டு விண்வெளி ஆராய்ச்சி மையம் இருக்குது. இந்தியா எத்தனையோ ராக்கெட்டுகளை விட்டுருக்கு. அந்த ராக்கெட்டுகளோட படத்தை கூட, அதுவும் பாரத பிரதமர் கலந்துக்கூடிய நிகழ்ச்சியில தமிழக முதல்வரோட படத்தை போட்டு, kanimozhi எம்பியோட படத்தை போட்டு, udhayanithi stalin அவர்களோட படத்தையும் போட்டு இவ்வளவு கேவலமான ஒரு விளம்பரத்தை யாராலையும் கொடுக்க முடியாதுங்க. எவ்வளவு தற்குறியான அந்த விஷயத்தை பார்க்கும்போது கூடவா தெரியாது இது ராக்கெட்னா எந்த ராக்கெட் வேணா போட்டலாமா, எந்த நாட்டில் நடக்குது, எதற்காக நடக்குதுன்னு கூட தெரியாத அளவுக்கு பண்ணிடுவாங்க போல இருக்கு. எவ்வளவு மோசமான உங்கள்கிட்ட நாடு இருக்கு அப்படிங்கிறது இதன் மூலமா தெரிஞ்சுக்கலாம். இந்த விளம்பரத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.